Cinefield dot com. Entertainment is what we do, what we do, what we do.
இண்டஸ்ட்ரியில முன்னணி நடிகரா வலம் வரக்கூடிய நாக சைத்தன்யா ரெண்டாயிரத்தி பதினேழாவது வருடம் நடிகை சமந்தாவை காதலித்து திருமணம் செய்துக்கிட்டாங்க. இவங்களுடைய திருமணம் கோவாவுல ரொம்பவே பிரம்மாண்டமா நடந்தது. அதுக்கப்புறமா நாலு வருஷம் வந்து ஆஹ், கருத்து வேறுபாடு காரணமா இவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பிரிஞ்சுட்டாங்க. இதுக்கிடையில நாக சைத்தன்யா சமந்தா பிரிஞ்சு தனியா வாழ்ந்துட்டு இருந்த நிலையில சோபிதா துளிபாவா துளிபாலாவை வந்து நாக சைத்தன்யா காதலிச்சாங்க. இதுக்கப்புறமா ரெண்டு வீட்டாருடைய சம்மதத்தோடையுமே கடந்த வருஷம் டிசம்பர் நாலாம் தேதி திருமணம் நடந்தது. திருமணத்திற்கு அப்புறமா நாக சைத்தன்யா நடிப்பை வெளியான தண்டேல்ன்ற திரைப்படம் வெளியாகி நூறு கோடி வசூலை குவிச்சிட்டு இருக்கு. இதை தொடர்ந்து அடுத்தடுத்த படங்களை நடிக்க நாக சைத்தன்யா ஒப்பந்தமாகியிருக்காரு. அதே மாதிரி சோபிதாவுமே சில படங்களை நடிக்கிறதுக்கு ஒப்பந்தமாகியிருக்காங்க. இந்த சூழல்ல சமீப காலமா சோபிதா துலிபாலா கலந்துக்கக்கூடிய நிகழ்ச்சிகளை உடையில மாற்றம் பண்ணியிருக்காங்க. திருமணத்துக்கு அப்புறமா முக்கிய முடிவுகள் எடுத்திருக்கதா சொல்லப்படுது. அந்த வகையில நெருக்கமான காதல் காட்சி, கவர்ச்சியான வேடங்களை நடிக்க மாட்டாங்கன்னு தகவல் வெளியாகி இருக்கு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.